இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று மே மாதம் 5ஆம் தேதி 2024, பாஸ்கா காலத்தின் 6ஆம் ஞாயிறு. இன்றைய மூன்று வாசகங்களும் பின்வரும் கருத்துக்களை மையப்படுத்தி அமைந்திருக்கின்றன. அவைகள்: என் அன்பில் நிலைத்திருங்கள், என் கட்டளைகளை கடைபிடியுங்கள், நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் எதை கேட்டாலும் உங்களுக்கு கொடுப்பார் என்ற நல்ல செய்தி மையப்படுத்தியிருக்கிறது. அன்பர்களே, நமக்கு தெரிய வேண்டும், நமக்கு தெரியும் ஒரு பணியாளருக்கும் நண்பருக்கும் உள்ள வித்தியாசம், வேறுபாடுகள் பார்க்கலாங்களா? ஒரு பணியாளர் கடமையை செய்வார், அவர் உழைப்பார். எதற்காக உழைக்கிறார்? அன்றைய ஊதியத்திற்காக உழைக்கிறார். எதையுமே தன்னிச்சையாக எடுத்து செய்ய மாட்டார். ஆக அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது, உறவும் கிடையாது, பாசம் கிடையாது. அவருக்கு வேண்டியதெல்லாம் அன்றைய நாளின் ஊதியமே என்றால் ஒரு பணியாளர். ஆனால் நண்பர் என்று சொல்கிற பொழுது அந்த நண்பருக்கு உறவு இருக்கிறது, உரிமை இருக்கிறது, அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் மேலாக தியாகம் இருக்கிறது. இந்த தியாகம்தான் உறவின் அடிப்படை கோட்பாடாகும். இன்று உலகில் உறவுகள் நீடித்து இருக்கின்றன என்றால் காரணம் இந்த தியாகமே. ஒப்பற்ற உயர்வான மேன்மையான பண்பு தியாகமாகும். யோவான் நற்செய்தியில 3ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனத்தில் வார்த்தை, அவர் வளர வேண்டும், அவர் செல்வாக்கு பெருக வேண்டும். இதுதாங்க உறவுடைய அடிப்படை. இந்த அடித்தளத்தில் தான் எல்லா உறவுகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, வளர்ந்து கொண்டிருக்கின்றன, பெருகிக் கொண்டிருக்கின்றன. இந்த வளர்ந்து அது மகிழ்ச்சியை கொடுக்கிறது. காரணம், அவர் வளர வேண்டும், அவர் செல்வாக்கு பெற வேண்டும். இதுதான தொடக்க நூலில் 12ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், நான் கொடுப்பேன், ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை சிறப்புற செய்வேன். காரணம் அந்த தியாக பண்பு.
அன்பர்களே, இயேசு வாழ்க்கையில் தன்னலமற்ற அன்பு, மகிழ்ச்சி, உடனிருப்பு, தூய ஆவியார், இந்த நான்குமே அவருடைய சொத்துக்களாக இருந்தது. இந்த நான்கு சொத்துக்களையும் இயேசு தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் தம் சீடரோடு முழுமையாக பகிர்ந்து கொள்கிறார். அவருடைய உடனிருப்பு அவர்களை ஊக்கப்படுத்துகிறது, அவர்களை ஆக்கப்படுத்துகிறது, அவர்களை நெறிப்படுத்துகிறது, அவர்களை அடுத்த நிலைக்கு அவர்களை கொண்டு செல்கிறது. எனவேதான் ஒரு நிலைக்கு பிறகு சீடர்களை அனுப்பி வைக்கிறார். செல்லுங்கள், சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று. அன்பர்களே, இரண்டாவதாக உள்ளார்ந்த தொடர்பு மிக மிக அவசியமான உறவின் ஒரு அத்தியாயம் அது. இயேசு வாழ்க்கையில் உள்ளார்ந்த தொடர்பு, அதற்கு அவர் முக்கியத்துவம் அளித்தார். அந்த சீடரோடு உடன் இருக்கிறார். உடனிருப்பு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெளிவையும் கொடுக்கிறது. எங்கெல்லாம் இயேசு உடனிருந்து செயல்படுகிறாரோ அங்கு தெளிவு இருக்கிறது, அங்கு நல்ல குணங்கள் நிலவுகின்றன, அங்கு நல்ல உறவு மலர்கிறது. அதைதான் சீடரோடு பகிர்ந்து கொள்கிறார். அந்த பகிர்தலின் நோக்கம் என்ன? சீடர்கள் கனி தர வேண்டும், மிகுந்த கனி தர வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே அதுதான் நோக்கமாகும். அன்பர்களே, இந்த நிகழ்வுக்கு பிறகு மூன்றாவதாக இயேசு சொல்வது, நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் எதை கேட்டாலும் கொடுப்பார். அற்புதமான வார்த்தைகள். மனிதர்களுக்கு இந்த வார்த்தைகளை கேட்க கேட்க மனதில் ஒரு ஆறுதலும் நம்பிக்கையும் துளிர்க்கிறது. வேற எல்லா மனிதரும் எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பது கிடையாது. சோர்ந்து விடுகிறோம், தளர்ந்து விடுகிறோம், தடுமாறுகிறோம். அந்த நேரங்களிலெல்லாம் இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு புத்துயிர் ஊட்டுகின்றன. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் தந்தை உங்களுக்கு அளிப்பார். ஆம்தானே? நம்முடைய அனுபவத்தை நாம் பார்ப்போமே சற்று. மத்தேயு நற்செய்தியில 7ஆம் அதிகாரத்தில் 9 முதல் 11 வசனங்களில் இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது. உங்களில் எவராவது தம் பிள்ளைக்கு அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாரா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? நற்செயல் செய்ய உங்களுக்கு இவ்வளவு தெளிவிருக்கிறது என்றால் வானகத்தில் உள்ள என் தந்தை உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பார்? இதைவிட பல மடங்கு கொடுப்பார் அல்லவா? ஆக கடவுளுக்கு தெரியும் யாருக்கு எப்பொழுது எவ்வளவு எப்படி கொடுக்க வேண்டும் என்று. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையாக நம்பிக்கையாளராக நாம் இறைவன் கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆனால் கேட்கும் பொழுது இறைவனுக்கு தெரியும் யாருக்கு என்ன தேவை, எப்படி தேவை, எவ்வளவு தேவை என்று. அதை அவர் பார்த்து செய்வார். இன்றைக்கு காலங்காலமாக கேட்கப்படுகிற ஒரு பெரிய கேள்வி, கடவுள் எனக்கு எல்லாம் கொடுப்பாரா? எப்படி கொடுப்பார்? எப்பொழுது கொடுப்பார்? முழுசா கொடுப்பாரா? ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். பெற்றோராகிய நீங்கள் உங்கள் குழந்தைகள் அழுது கேட்கிற பொழுது என்ன செய்வீர்கள்? கொடுப்பீர்கள். சிலவற்றை உடனடியாக செய்து கொடுப்பீர்கள், சிலவற்றை குறைத்து செய்து கொடுப்பீர்கள், சிலவற்றை தாமதித்து கொடுப்பீர்கள். ஆனால் சிலவற்றை குழந்தைகள் அழுது கொண்டே இருந்தாலும் கொடுக்கவே மாட்டீர்கள். இந்த தத்துவத்தை அப்படியே கடவுள்கிட்ட பொருத்தி பாருங்களேன். நாம் பிள்ளைகள், வானக தந்தை அவர். அப்ப நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு தேவை தெரியுது, அல்லாடுகிறோம், கேட்கிறோம். ஆனா நம்ம சொன்ன தத்துவம் என்ன? அவருக்கு தெரியும் எதை உடனடியாக கொடுப்பது, எதை பாதியாக குறைத்து கொடுப்பது, எதை தாமதித்து கொடுப்பது, எதை முற்றிலுமாக கொடுக்க கூடாது என்று. இந்த நான்கு நிலைக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் உங்கள் குழந்தைகளை அன்பு செய்கிறீர்கள், நேசிக்கிறீர்கள், அவருடைய நலனுக்காக எல்லாவற்றையும் செய்கிறீர்கள். அதுபோலத்தானே கடவுளும். கடவுள் நம்மை பராமரிக்கின்ற கடவுள். திருப்பாடல்கள் 113 13-18 முடிய வசனங்கள் மிக தெளிவாக சொல்கிறது. நாம் எப்படி கடவுளால் படைக்கப்படுகிறோம். ஒவ்வொன்றை ஒவ்வொன்றை பார்த்து பார்த்து நம்மை படைக்கின்ற கடவுள் நம்மை கைவிடுவாரா? அவருக்கு தெரியும் எப்பொழுது அழிக்க வேண்டும் என்று. எனவே அன்பர்களே, சோர்ந்து விடாதீர்கள். நாம் கேட்போம், கேட்போம், மீண்டும் கேட்போம். நமது வானக தந்தை கொடுப்பார், தேவையானவற்றை கொடுப்பார். ஏனெனில் அவர் நம் மீது அக்கறை கொண்டுள்ளார். நாம் அவருடைய பிள்ளைகள். மீண்டும் கேட்போம், மீண்டும் பெறுவோம், தொடர்ந்து தெளிவடைவோம். இயேசு கிறிஸ்து உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடுவோம். எல்லாம் வல்ல பரம தந்தையே, நீங்கள் சொல்வது போல என் அன்பில் நிலைத்திருங்கள், என் கட்டளைகளை கடைபிடியுங்கள். நாங்கள் முயற்சி செய்கிறோம் கடவுளே, ஆண்டவரே, எங்கள் முயற்சி ஆசீர்வதியும். தொடர்ந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் சீர்தூக்கி பார்த்தருளும்.
எங்கள் தேவைகளை நீர் நன்கு அறிவீர். நாங்கள் குழந்தைகளாக மீண்டும் உம்மிடம் கேட்கிறோம். எங்களுக்கு தேவையானவற்றை தகுந்த நேரத்தில் உம்முடைய சித்தப்படி எங்கள் நலனுக்காக அளித்தருளும் கடவுளே. ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.